ஸ்டாலின் தரப்புலேருந்து வெல் அவங்களுக்கும் சில தேவைகள் சீமானிடம் இருக்கலாம்.
இது தவெகக்கு எதிரான ஒரு விஷயத்தை இங்க வந்து கட்டமைக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
எஸ் மிஸ், ஓப்பனாகவே சொல்லுவோமே,
Let's go holidays. It's time to travel beyond the boundaries.
நம்ம மஞ்சு குரூப்ஸின் iSpot, a premium smart plot community.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ் வழங்கும் Behindwoods மொத்தமழை Chinmayi first ever solo concert in Chennai V G P Golden Beach ரிசார்ட்டில் நடக்க போது உங்க டிக்கெட்களை இப்பவே புக் பண்ணுங்க.
விஜய் அவருக்கு எதிராக சீமானை வந்து பயன்படுத்தி கொள்ள திமுக வந்து முயற்சிக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகம் நியாயமானது. அதாவது சீமானுடைய அட்டாக் விஜய் பக்கம் இன்னும் அதிகமாக கூர்மைப்படுத்துவதற்கு இந்த சந்திப்பு பயன்படலாம். எலெக்ஷன் டைமில் தேர்தல் வெற்றிக்காக திமுக எந்த பர்ஸ்பெக்டிவ் வேணுமாலும் ஒர்க் பண்ணுவார்கள், நூறு அவதாரங்களை எடுப்பார்கள். இப்போ ரெண்டு விஷயம், இந்த சந்திப்பால் சீமானுக்கு என்ன லாபம் என்று வரக்கூடிய ஸ்பெகுலேஷன்ஸ் ஒரு பக்கம். சீமானுக்கு வரக்கூடிய லாபங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த அவருக்கு எதிரான அந்த வழக்கு அது உச்சநீதிமன்றத்தில் இன்சிடென்ட்லேயே அடுத்த நாளே வந்தது.
திரு சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த ஒரு விஷயம்.
வெளிப்படையாக சொல்றதுன்னா எனக்கு ஆச்சரியம் கொடுத்த சந்திப்பு அது. அது வெறும் ஒரு சம்பிரதாய முறையிலான சந்திப்பு என்றால் என்னால் என்று என்னால் கடந்து போக முடியவில்லை. கடந்த கால சீமானுடைய செயற்பாடுகளை வைத்து பார்க்கும்பொழுது இதை ஒரு சம்பிரதாயமான சந்திப்பு என்று இந்த சந்திப்பை நான் கடந்து போக விரும்பவில்லை. பாஸ்போர்ட் விஷயத்தில் வீடு தேடி போய் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஹைகோர்ட்டே வந்து தெளிவாக சொல்லிடுச்சு. இன்ஃபேக்ட் பாஸ்போர்ட்டில் வந்து சிஎம்மோட இது அவங்களுக்கு தேவையில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் தேவை.
ஆனா இங்க இருக்கிறது வந்து காவல்துறையை சார்ந்தவர்கள் வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கினா மட்டும்தான் வந்து அங்க வந்து நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால மாநில அரசோட ஒத்துழைப்பு இங்க தேவைப்படுது அப்படின்னு பேசுறாங்க.
இல்லை இல்லை
சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த ஒரு விஷயம், மு க முத்து அவர்களோட மறைவிற்காக ஆறுதல் கூறுவதற்காக நேர்ல போய் சந்திச்சாங்க. இங்க வந்து அது பலதரப்பட்ட விஷயங்கள் அதை சுற்றி பேசப்படுவதை பார்க்க முடியுது. ஆனா அந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெளிப்படையாக சொல்கிறதுனா எனக்கு ஆச்சரியம் கொடுத்த சந்திப்பு அது. அது வெறும் ஒரு சம்பிரதாய முறையிலான சந்திப்பு என்றால் என்னால் என்று என்னால் கடந்து போக முடியவில்லை. கடந்த கால சீமானுடைய செயற்பாடுகளை வைத்து பார்க்கும்பொழுது இதை ஒரு சம்பிரதாயமான சந்திப்பு என்று இந்த சந்திப்பை நான் கடந்து போக விரும்பவில்லை. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், there there are more than what meets the eye அப்படின்வாங்க. நாம் பார்ப்பதை விட அதன் பின்னால் சொல்லப்படாத செய்திகள் இருக்கின்றன தான் சொல்லுவாங்க. சி கடந்த காலங்களில் வந்து இந்த மாதிரியான துக்க நிகழ்வுகள் வரும்போது வந்து எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து சந்தித்துக் கொள்வதும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவு தெரிவிப்பதும் இயல்பான ஒன்று தான். ஆனால் தமிழ்நாடு அரசியல் அந்த வரமுறையை தாண்டி போனது. அதுவும் திமுகவை சீமான் அவர்கள் மிக மிக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், குறிப்பாக மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பற்றியெல்லாம் அவருடைய விமர்சனங்கள், திமுகவை பற்றிய விமர்சனங்களை வைத்து பார்க்கும்பொழுது மு க முத்து முதலமைச்சரின் மூத்த சகோதரர் அண்ணன் அவருடைய மறைவுக்கு MK Stalin அவர்களுடைய வீடு தேடி போய் சீமான் அவர்கள் துக்கம் விசாரித்தது மேம்போக்கான பார்வையில் பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு சம்பிரதாயமான ஒன்று, மனிதாபிமான அடிப்படையிலான ஒன்று என்றுதான் தோன்றும். அது அப்படியே கூட இருந்துட்டு போகலாம். நான் வந்து அதை குறைச்சி மதிப்பில்லை, அதை நான் அந்த சந்திப்பை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது வந்து வெறுமனே நீங்கள் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஆங்கிலத்தில் சொல்கிறது தான் more than what meets the eye. நீங்கள் பார்ப்பதை விட நீங்கள் உங்களுடைய கண்களால் பார்ப்பதை விட அதிகப்படியான செய்திகள் அதில் இருக்கின்றன.
நிச்சயமா ஸ்பெகுலேஷன்ஸை எப்போதுமே பேச மாட்டோம்.
அப்படி தான் நான் அதை பார்க்கிறேன். ஆனால்
அவரோட பாஸ்போர்ட்காக போய் கேட்டாரு அப்படிங்கிறதுக்காகவும், அப்புறம் அவருடைய வழக்குக்காக போய் பேசினாரு அப்படிங்கிறதாகவும், இதுக்காக தான் சந்திப்பு நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷ விஷயங்கள் பேசப்படுது. அதை தாண்டி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜய் அவர்களை நோக்கி மட்டும் இங்க பயணம் பண்ணுங்க, சீமான் அவர்களுடைய விஷயத்தை வந்து கூர்மைப்படுத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குமோ, டிஎம்கே அந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இங்க ஒர்க் பண்ணுதோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
எலெக்ஷன் டைமில் தேர்தல் வெற்றிக்காக திமுக எந்த பர்ஸ்பெக்டிவ் வேணுமானாலும் ஒர்க் பண்ணும். அவர்கள் நூறு அவதாரங்களை எடுப்பார்கள். இப்போ ரெண்டு விஷயம், இந்த சந்திப்பால் சீமானுக்கு என்ன லாபம் என்று வரக்கூடிய ஸ்பெகுலேஷன்ஸ் ஒரு பக்கம், திமுகவுக்கு வரக்கூடிய லாபங்கள் என்னன்றது ஒரு பக்கம். சீமானுக்கு வரக்கூடிய லாபங்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு எதிரான அந்த வழக்கு அது உச்சநீதிமன்றத்தில் இன்சிடென்ட்லேயே அடுத்த நாளே வந்தது.
ஆமா ஆமா அடுத்த நாளே வந்தது.
அடுத்த அடுத்த நாள்
இது வரைக்கும் வக்கீல் லாயர் இல்லாம இருந்தாங்க, லாயரோட வந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
யார் அந்த புகார்தாரர் பெண்மணி, அவர் லாயரோட வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க காம்ப்ரமைஸுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நான் காம்ப்ரமைஸுக்கு ஒத்துக்கிறேன்னு இவர் சொல்லியிருக்காரு, ஆனால் ஒத்துக்கொள்ளவில்லை எதிர்த்தரப்பு. அதனால் நாலு வாரங்களுக்கு வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேற்கொண்டு அது என்ன ஆகும் நமக்கு தெரியாது. ரெண்டாவது விஷயம் வந்து அந்த பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் விஷயத்தில் வீடு தேடி போய் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
ஏன்னா ஹைகோர்ட்டே வந்து தெளிவாக சொல்லிடுச்சு.
ம்
இன்ஃபேக்ட் பாஸ்போர்ட்டில் வந்து சிஎம்மோட இது அவங்களுக்கு தேவையில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் தேவை.
அப் அப்படிதான் சொன்னாங்க. இப்போ சிஎம்மோட இது தேவையில்லை, சென்ட்ரல் கவர்மெண்டோட இதுதான் தேவைங்கிறத சொன்னாலுமே, ஆனா இங்க இருக்கிறது வந்து காவல்துறையை சார்ந்தவர்கள் வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கினா மட்டும்தான் வந்து அங்க வந்து நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால மாநில அரசோட ஒத்துழைப்பு இங்க தேவைப்படுது அப்படின்னு பேசுறாங்க.
இல்லை இல்லை
நான் அதை முன்னாடி வைக்கிறேன்.
இல்லை நான் நான் கரெக்ட், லா லாஜிக்கலி இது கரெக்ட், வந்து ஃபேக்சுவலி கரெக்டாக இருக்கலாம்.
ஆ ம்
ஏன்னா நம்ம இப்போ பாஸ்போர்ட் வாங்குறோம்னா நமக்கு வீட்டுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும்.
ம் ஆமா
காவல்துறை அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து சி காவல்துறை அப்ஜெக்ட் பண்ணாலும், that is state police object பண்ணாலும் நமக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது.
நிச்சயமா
ஸ்டேட் போலீஸ் கிளியர் பண்ணி சென்டர் கொடுக்கலனாலும் போக முடியாது, அதுவும் கண்டிப்பாக போக முடியாது, கண்டிப்பாக போக முடியாது.
அதுவும் அதுவும் கண்டிப்பா முடியாது. ம்
எனக்கு என்னமோ அவர் மீதான வழக்குகளை காரணம் காமிச்செல்லாம் வந்து அவருக்கு பாஸ்போர்ட்டை டினை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் அந்த கேஸும்
அதுதான் ஆக்சுவலா சொல்லியிருந்தது என்னன்னா, வழக்குகள் இவ்வளவு இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க முடியாதுங்கிறது. அதுக்கப்புறம் கேஸ் மேல போய் நீங்க உடனே வந்து பண்ணுங்க பண்ணுங்க.
ஹைகோர்ட்டு அவருக்கு இஷ்யூ இஷ்யூ பண்ணுங்கன்ட்டாங்க. சி இது வைகோக்கெல்லாம் இந்த விஷயம் நிறையாவே நடந்திருக்குது. உங்களுக்கு வந்து அவரோட பாஸ்போர்ட்டெல்லாம் எத்தனையோ தடவை முடக்கி அவர் ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டுக்கு போய் அப்புறம் அது ஒரு மாதிரி செட்டில் ஆயிடுச்சு. இப்போ அடிக்கடி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மகளோட வீட்டுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டு வராரு அவர். வந்து பெரிய தலைவர்கள் வந்து இப்போ சீமான் மாதிரி இருக்கக்கூடிய தலைவர்கள், ரூட்ஸ் இங்கே இருக்கக்கூடிய வேர்களை தாயகத்தில் வைத்திருக்கக்கூடியவர்கள் வந்து தப்பிச்செல்லாம் போக மாட்டாங்க. அதனால் வந்து இந்தியன் ஜுடிஷியரியும் வந்து அந்த பாஸ்போர்ட் விஷயத்தில் வந்து ஒரு லிபரல் வியூ தான் எடுக்குது. ஒரு தனிநபருக்கு வந்து இப்போ பாஸ்போர்ட்டில் அவன் வந்து கொடுத்தா you will jump the case, அதனால் கொடுக்க வேணாம்னு சொல்கிறதுக்கும் தலைவர்களுக்குமே வந்து ஒரு விதிவிலக்கு உண்டு எப்பயுமே. அதுக்காக போய் அவர் சிஎம்மை பார்த்தாருன்னு நான் நம்பலை, நிச்சயமாக நம்பலை.
நிச்சயமா
ஆனால் It's more than what meets eye. அது நான் ஒத்துக்கிறேன் நிச்சயமாக. அது என்னன்னு எனக்கு தெரியல, நான் ஸ்பெகுலேட் பண்ண முடியாது, நான் அவதூறு பரப்ப முடியாது. இது சீமான் தரப்புலேருந்து. ஸ்டாலின் தரப்புலேருந்து வெல் அவங்களும் வந்து அவங்களுக்கும் சில தேவைகள் சீமானிடம் இருக்கலாம், இந்த அப்பாயின்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்கன்றது.
நான் இது நாம ஏன் நான் வந்து கேட்டேன் அப்படின்னா, அவர் எங்கேயுமே வந்து திரு விஜய் அவர்களையோ இல்லை திரு சீமான் அவர்களையோ டைரக்டா வந்து எதிர்த்து பேசுனதுல டிஎம்கேவோட ஸ்டாண்ட் எப்போதுமே ஏடிஎம்கே எடப்பாடி அவர்களை பத்தி பேசுறதா இருக்கட்டும், ஏடிஎம்கே பத்தி பேசுறதா இருக்கட்டும் தான் இருக்கு. அவங்கள தான் எதிர்கட்சி ஸ்தானத்துல வச்சு இப்போ வரைக்கும் வந்துட்டு பிரச்சாரம் பண்றது, ஒரு விமர்சனம் பண்றதை பார்க்க முடியுது. இங்க நாம் தமிழரையோ இல்ல தாவேக்காவையோ அவர்கள் வந்து இதுவரைக்கும் விமர்சிச்சு பா பார்க்க முடியல, பெருசா விமர்சிச்சு பார்க்க முடியல. அப்படிங்கிறப்ப இங்க நாம் தமிழர் உள்ள வருது, கடுமையா விமர்சிக்கிற ஒரு கட்சி உள்ள வந்து அவரை மீட் பண்ணுது அப்படிங்கிறப்ப இது தாவேக்காக்கு எதிரான ஒரு விஷயத்த இங்க வந்து கட்டமைக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
எஸ், மிஸ் ஓப்பனாகவே சொல்லுவோமே, எதுக்கு சுற்றி வளைச்சு கஷ்டப்படுறீங்க நீங்கள்? அதாவது வந்து விஜய் அவருக்கு எதிராக சீமானை வந்து பயன்படுத்தி கொள்ள திமுக வந்து முயற்சிக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது.
ஆமா, நிச்சயமா
அந்த சந்தேகம் நியாயமானது. அதாவது சீமானுடைய அட்டாக் விஜய் பக்கம் இன்னும் அதிகமாக கூர்மைப்படுத்துவதற்கு இந்த சந்திப்பு பயன்படலாம்.
நிச்சயமா
திமுகவிடம் எப்படி பார்த்தாலுமே வந்து இது வந்து ஒரு சம்பிரதாய முறையிலான மனிதாபிமான முறையிலான சந்திப்பு கண்டிப்பாக கிடையாது.
நிச்சயமா.
More than what meets eye. அது என்னன்றது வரும் நாட்களில் தெரியும்.
ஒரு பிரச்சனை ரொம்ப நாளா புகஞ்சிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லாம போயிட்டு இருக்கு. சமீபத்துல அவரோட நேர்காணல் பார்த்தபோது கூட இது சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தான் கொடுத்து அனுப்புனாரு. ஆனா இன்னைக்கு மீண்டும் பாமகவுல நடக்கிற அந்த சண்டை வந்து பெரிதா பேசப்படுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம், இன்றைக்கி Ramadoss ஓட press meet Thursday, every Thursday ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கி கொடுத்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொன்னது, நாளையிலேருந்து மகன் பாமக செயல் தலைவர்னு இவர் சொல்கிறாரு, அவர் தலைவர்னு தன்னை சொல்லிக்கிறார் Anbumani Ramadoss. அவர் தமிழ்நாடு முழுவதும் நூறு நாள் சுற்றுப்பயணம் போகிறார். அது ஏதோ ஒரு உரிமை மீட்க தலைமுறை காக்க ஏதோ ஒரு பயணம். அது வந்து அந்த பயணத்தை தடை பண்ணணும்னு இன்றைக்கி Ramadoss தன்னோட ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கார். ஏன்னா என் தலைவர் நிறுவனர் தலைவர்ன்ற முறையில் என்ன தான் அவர் கேட்டிருக்கணும், ஏன் அனுமதி கேட்காம அவர் எப்படி போக முடியும்? மூணு பேர்கிட்ட அனுமதி கேட்கணும், என்ன நிறுவனர், தலைவர், காவல்துறை, மூணு பேர்கிட்டையும் அனுமதி கேட்கணும். எங்கிட்ட அவர் அனுமதி கேட்கல. அவர் போனார்னா வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அதாவது தன்னுடைய ஆதரவாளர்கள் அன்புமணியோட பயணத்தில் கண்டிப்பாக பிரச்சனை கலப்புவாங்கன்னு வெளிப்படையாகவே Ramadoss சொல்கிறாரு. நான் அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன், அவருடைய அன்புமணியின் பயணத்தை தடை செய்ய வேண்டும்ன்றாரு. அது இல்லாமல் இன்றைக்கி காலையில் டிஜிபியை பார்த்து Ramadoss ஆதரவாளர்கள் அன்புமணியோட பயணத்துக்கு தடை விதிக்கணும்னு கோரிக்கை வேறு வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து இது வரைக்கும் மூணு மாதமாக நடந்த சண்டை இப்போ ஒரு முக்கியமான கட்டத்தை அடையுது. சோஃபார் Ramadoss உடைய அந்த கருத்துக்களை புறந்தள்ளி அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் தனக்கு தோணுனதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார் Anbumani Ramadoss. உதாரணத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் என் பேரை வந்து உன் பின்னால் போடாத Ramadoss னு, வேணா இனிஷியலாக மட்டும் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். அதாவது இக்னோர் ப Ramadoss சொன்ன அந்த வார்த்தையை அன்புமணி கண்டு கண்டு கொள்ளாமல் அவர் இன்றளவில் Anbumani Ramadoss தான் தன்னுடைய அறிக்கைகள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார்.
சோஃபார் வந்து நம்ம நிறைய நேர்காணல்கள் அவரோடது பார்க்க முடிஞ்சிச்சு. நம்மளும் நேர்காணல் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிப்ப அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன விஷயம்தான், நான் வந்து அப்பா சொல்றத, அதை தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு நான் வந்து நடக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா எனக்கு என்ன பிரச்சனையும் கிடையாது, இதுக்கான பேச்சுவார்த்தையும் போயிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது தான் அவர் சொன்னது. அங்க என்ன அவர்களுக்கு ஒரு தயக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு? ஒரு தந்தை சொல்றதை வந்து இவர் கேட்காம போறதுக்கோ அப்படி என்ன ஒரு தயக்கம் இங்க வே- ஏன்னா இங்க இவரை பாக்குறதுக்கான கூட்டம் அலைமோதுறதை பார்க்க முடியுது.
யாரை பார்க்கறதுக்கு கூட்டம்?
டெய்லியுமே தைலாபுரத்துல வந்து அவ்வளோ கூட்டம் வந்து குமிறதை பார்க்க முடியுது.
ம்
முக்கியமான நிர்வாகிகள்லாம் திரு Ramadoss அவர்கள் பக்கத்துல தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது நம்மளால. அப்போ ரெண்டு தரப்பினருக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு? கட்சி ரெண்டா பிளவுபடவும் வாய்ப்பு இருக்கு இந்த இடத்துல.
கண்டிப்பாக. இப்போ இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வந்து ஒரு முக்கியமான மைல்கல். இது வரைக்கும் மகன் மீது அவர் சுமத்திய குற்றச்சாட்டுகள்லேருந்து இது இது வந்து சற்று கூடுதலானது. நாளைக்கு நடத்த இருக்கிற இருபத்தஞ்சாம் தேதி தொடங்க இருக்கிற அந்த உரிமை மீட்டு பயணமாக அது அந்த பாத யாத்திரையை ஸ்டாப் பண்ணுங்க. யாருக்கு சொல்கிறாரு? காவல்துறைக்கு சொல்கிறாரு, டிஜிபிக்கு சொல்கிறாரு, தடை செய்யுங்கன்றார். இப்போ நாளைக்கு அன்புமணி போனார்னா கீழே அடிதடி நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா தன்னுடைய பொலிட்டிக்கல் டர்ஃபை டாக்டர் Ramadoss பெரியவர் விட்டு கொடுக்க மறுக்கிறார். அன்புமணி இது வரைக்கும் அப்பா பேச்சை கண்டுகொள்ளாமல் அதை சற்றே கடந்து போன அன்புமணி இனிமேல் அப்படி கடந்து போக முடியாது. ஒன்று அப்பா சொல்கிறத கேட்டு யாத்திரையை தடை பண்ணணும், இல்லை அதை மீறணும். அவர் அப்பா சொல்கிறத கேட்டு அல்லது ரத்து செய்கிறார், குறைஞ்சபட்சம் ஒத்தி வைக்கிறார்னாலே அது கண்டிப்பாக Ramadoss க்கு ஒரு விக்டரி. இன்றைக்கி அன்புமணி இருக்கக்கூடிய மனநிலையில் அதை அவர் செய்வாரான்றது தான் நமக்கு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். அப்படி இல்லை நான் தடையை மீறுவேன் அப்படின்னாருன்னா சிக்கல் தான். அப்போ தடையை மீறினா கவர்மெண்ட்டோட ப்ரையாரிட்டி வந்து லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறது தான். இவங்க அடிச்சுக்கிறாங்க, இவங்க ஆதரவாளர்கள்னா இப்போ ரெண்டு நாலு நாளைக்கு முன்னால் Ramadoss ஆதரவாளர்கள் அன்புமணி ஆதரவாளர்கள் ஒரு பெட்ரோல் பங்க் வாசலில் அடிச்சுக்கிட்டாங்க. அந்த இதுக்கு மாநாட்டுக்கு இதுக்கு போனார் இல்லையா, அந்த இடஒதுக்கீடு கேட்டு விழுப்புரத்துக்கு அந்த மாநாடு போகும்போது அதுக்கு முதல் நாள் அடிதடி ஆயிருக்கு, சின்ன லெவலில் ஆச்சு. இப்போ இந்த பாத யாத்திரையில் வெளிப்படையாக Ramadoss ஓட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு கண்டிப்பாக சிக்கல் உருவாகும், அடிதடி ஆகும். கீழே லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வருதுன்னா government has to take a stand. இவங்க சார்
அந்த அளவுக்கு பெருசா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆகிற அளவுக்கு பெரிய விபரீதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
Ramadoss சொல்கிறாருங்க, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நாலு இடத்துல சண்டை நடந்ததுனாலே பெரிய விஷயம் தானே. இப்போ நீங்கள் வந்து பெரிய அளவில் கலவரம் வெடிக்கணும்னு அவசியமே இல்லை. சிறிய அளவில் ஒரு ரெண்டு இடங்களில் மூணு இடங்களில் கலவரம் வெடித்தாலும் என்ன ஆகும்? That will send shivers across the spine வாங்க, டவுன் the spine வாங்க. இப்போ காமன் மேன் அஃபெக்ட் ஆகிறனால கவர்மெண்ட்டு கெட்ட பேர் இல்லைங்க. அந்த கவர்மெண்ட் will be forced. இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு இதில் எந்த ரோலும் இல்லை, வெளிப்படையாக இல்லை. கவர்மெண்ட்டு கெப்ட் குவைட். அவங்க வேடிக்கை பார்த்தாங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்குற மாதிரி ஸ்டாலினும் வேடிக்கை பார்த்தாரு. இப்போ ஸ்டாலின் வேடிக்கை பார்க்க முடியாது. இப்போ நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் பெரிய அளவில் கலவரம் வெடிக்கணும்னு அவசியம் இல்லை மேடம். ஒரு சின்ன லெவலில் ஒரு மூணு இடத்துல வெடிக்குது, ரெண்டு இடத்துல வெடிக்குது, நாலு பஸ்ஸை உடைக்கிறான், ரெண்டு பேருக்கு அடிப்படுது, ரெண்டு வெஹிக்கிள்ஸை கொளுத்துறானுங்க, இவனும் அவனும் அடிச்சுங்கன்னு இப்போ நான் பத்து பேர் மண்டை உடையுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான்.
Government will force to act act. எப்படி கவர்மெண்ட் சைலண்டாக இருக்க முடியும்? இப்போ primary duty of the government is to maintain law and order. நீங்கள் தெருவுக்கு வந்து பப்ளிக் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் கவர்மெண்ட் அதில் தலையிடாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. இப்போ கோர்ட்டுக்கு போய் சண்டை போட்டுக்கோங்க, இல்லை மீடியா முன்னால் டெய்லி ப்ரெஸ் மீட் வச்சுக்கோங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து முறையாக பர்மிஷன் வாங்கி ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் நடத்துங்க. அப்போ கவர்மெண்ட் இதில் தலையிடவே தலையிடாது. ஏன்னா it's an internal matter of a party. But Ramadoss மாதிரி ஒரு லீடர், நீங்கள் ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா அதில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு அவர் வார்ன் பண்ணுறாருன்னா அதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நான் Ramadoss ஐ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தெட்டு நாற்பது வருஷமாக பார்க்குறேன். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம்னு வச்சுக்கோங்க, முப்பத்தெட்டு வருஷமாக பார்க்குறேன். அவர் சில விஷயங்கள்லாம் அவர் சாலைகளுக்கு போவார், க தெருவில் இறங்கி தான் அடிப்பாங்க அவங்க. எண்பத்தி ஏழில் வந்து எம்ஜிஆர் மருத்துவமனையில் அமெரிக்காவில் இருக்கும்போது சாலை மறியல் போராட்டம்னு பண்ணி மிகப்பெரிய அளவில் மரத்தை வெட்டி போட்டாங்க. மிகப்பெரிய அளவில் மரத்தை வெட்டி போட்டாங்க. வன்முறை வெடிக்கும்னு ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அவர் பண்ணுறாருன்னா இந்த ஸ்டேட் வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. என்ன வித்தியாசம், கடந்த காலங்களில் வந்து அரசுக்கு எதிராக பண்ணார், இந்த முறை வந்து சொந்த மகனுக்கு எதிராகவே இந்த வார்னிங்கை கொடுக்குறாரு. ஏங்க இப்போ Ramadoss உக்கு லாயல்ட்டி காமிக்கிறதுக்கு ஒரு கும்பலும் அன்புமணிக்கு லாயல்ட்டி காண்பிப்பதற்கு ஒரு கூட்டமும் இருக்குங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து தெருவில் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா அது வட தமிழ்நாடு வந்து முக்கியமான ஒரு பா பார்ட்டு.
இதுல நம்ம முக்கியமா இப்ப பார்க்க வேண்டியது என்னன்னா, கட்சி நிஜமால யார் கையில இருக்கு, யார் லீட் பண்ணா கட்சி நீடித்து இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அதாவது நான் அபிஷியலா அதிகாரம் யார் கையில இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவதுங்க நிர்வாகிகள் இவங்க எல்லாம் வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்காங்க. பாமக நிர்வாகிகள், நிர்வாகிகள்னால் நிர்வாக உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், இவங்க எல்லாருமே வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்காங்க. பார்ட்டியோட ஆஃபீஸ் பேரர்ஸ்னு சொல்லக்கூடிய Ramadoss ஒரு ரெண்டு மாதம் முதல்ல கூட்டம் கூட்டத்தில் வந்து இரநூத்தி பதினஞ்சு பேரில் வந்து எட்டு பேரை என்னமோ தான் வந்திருந்தோம், எட்டு பேரை பத்து பேரை வந்திருந்தோம். கேடர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வாக்கு வங்கியே சதற ஆரம்பிச்சிருக்குது. நிறையா வெளியில் போயிட்டாங்க. இந்த சண்டையால் வந்து திமுக அண்ணா திமுக ரெகுலராக வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் பக்கம் வாக்கு வங்கி நகருது, bjp பக்கம் நிறையாவே நகருது. இது இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். வன்னியர் சங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் பாமகவை பற்றி பேசும்போது வன்னியர் சங்கத்தை பற்றி பேசாமல் பாமகவை பேச முடியாது. ஏன்னா அதுதான் தாய் ஸ்தாபனம். வன்னியர் சங்கத்துக்குள்ள இதே இரநூத்தி சொச்சம் இருக்கக்கூடிய பா பாமக நிர்வாகிகள் கூட்டத்தை Ramadoss கூட்டினப்ப எட்டு பேர் என்னமோ தான் கலந்துக்கிட்டாங்க நான் சொன்னேன். ஆனால் அதே வன்னியர் சங்க நிர்வாகிகளை கூப்பிடும்போது அறுபத்தெட்டு பேரில் ஐம்பத்தெட்டு பேர் Ramadoss கிட்ட கலந்துட்டாங்க. ஸோ சங்கம் வந்து Ramadoss கிட்ட இருக்குது, கட்சி வந்து அன்புமணி கிட்ட இருக்குது. ஓட் பேங்க் யாருக்கிட்ட இருக்குன்றது ஆண்டவனுக்கு வெளிச்சம். ஏன்னா அந்த இருக்கிற ஓட் பேங்க்கும் இப்போ செதற ஆரம்பிச்சிருக்குது. மூணு புள்ளி எட்டு எட்டு பர்சன்ட் கடந்த தேர்தலில் இருபத்தி நாலில் நாலு பர்சன்ட்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு சரி பாதியாக இல்லாட்டியும் ஒன் தேர்டாவது உடஞ்சிருக்குன்றாங்க. மீதம் இருக்கிறது செதறும். ஆகவே உங்கள் கேள்விக்கான பதில் வந்து கட்சி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா Ramadoss கிட்டயா அன்புமணி கிட்டையான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கட்சின்னு நீங்கள் சொல்கிறது நிர்வாகிகள்னு பார்த்தீங்கன்னா அது அன்புமணி கிட்ட தான் இருக்குது. ஓட் பேங்க் யாருக்கிட்ட இருக்குன்னா அதுக்கு பதில் இல்லை. நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, உங்களோட ப்ரிடாமினன்ட் கொஸ்டின் வந்து யாருக்கிட்ட இருந்தால் நல்லதுன்னு நீங்கள் யாருக்கு நல்லதுன்னு நீங்கள் கேட்குறீங்க எனக்கு புரியல. நாட்டுக்கு நல்லதா, பாமக நல்லதா, குடும்பத்துக்கு நல்லதா? ஏன்னா நல்லதில் நிறைய வெரைட்டி இருக்குது.
நிச்சயமா நீங்க கேக்குறது சரியான கேள்விதான். இப்ப வந்து பாமகவுடைய ஓட் பேங்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து நீங்க சொல்லும்போது இங்கே நிறைய ஸ்பெக்டேட்டர்ஸோ இல்லை வந்து நிறைய விமர்சகர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, இது வெளியில இருந்து வர கட்சிக்கு வந்து சாதகமா போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குறிப்பா வந்து பாஜகவுக்கு சாதகமா போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனாலதான் நான் கேட்கிறேன், பாமக கட்சி யார்கிட்ட இருந்தா நல்லது அப்படின்னு.
அதாவது கடந்த ஒரு பத்தாண்டுகளாகவே ever since Modi came to power ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மத்தியில், வட தமிழ்நாட்டில் வன்னியர் சமூகத்தினர் மத்தியில் வந்து பாஜக ஆர்எஸ்எஸோட ஒர்க்கு வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்குது. அமைதியாக, ஆனால் வந்து அக்ரெசிவாக அவங்க கேம்பெயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஜாதிகளில் வந்து வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வன்னியர்கள் மத்தியில் பாஜக வளருவதற்கான ஸ்கோப் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா சுயசாதி பெருமை பேசக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே பிஜேபி பக்கம் போகிறது என்பது ரொம்ப இயல்பான ஒன்று. டாக்டர் Ramadoss அவர்கள் பெரியவர், ரெண்டு மாதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தி நாலு தேர்தலுக்கு ஒரு ஆண்டு முன்பு என்று நினைக்கிறேன், அவங்களுடைய ஒரு வன்னியர் சங்க மாநாட்டில் பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை வெளிப்படையாகவே அவர் பேசினார். நம்முடைய சமூகத்தினர் நிறைய பேர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் பக்கம் நகர ஆரம்பித்திருக்கிறார்கள், இதற்கு நமக்கு ரொம்ப ஆபத்து, இதை நமக்கு தடுக்கணும்னார். இன்ஃபேக்ட் Ramadoss வந்து ஒரு ஷாக் அப்சர்வராக அந்த சமூகத்தில் இருக்கார். பெரிய அளவில் வன்னியர் சங்க வன்னியர் சங்கத்தினர், குறிப்பாக இளைஞர்கள், நடுத்தர வயதினர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பக்கம் போய்விடாமல் இருப்பதற்கு Ramadoss ஒரு ஷாக் அப்சர்வராக தான் இருந்துகிட்டு இருக்கார். தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த சோஷியல் இன்ஜினியரிங்னு சொல்லப்படக்கூடிய சமூக சாதிய அடி சாதிய சிந்தனை உள்ளவர்களை ஊக்குவிச்சு சுயசாதி பெருமை பேசக்கூடிய குழுக்களை ஆதரித்து அவர்களை தன்மயப்படுத்தக்கூடிய வேலையை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பிஜேபி ரொம்ப அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த கிருஷ்ணசாமியோட புதிய தமிழகம் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வந்த பிறகு பதினஞ்சில் முதன் முறையாக அங்கே தான் வந்து அமித்ஷா அப்போ பிஜேபி தலைவராக இருக்கும்போது வந்து நடத்தின மாநாடு எங்களை வந்து இதுலேருந்து இப்போ எஸ்டி லிஸ்ட்லேருந்து எடுத்து ஃபார்வர்டு கம்யூனிட்டிக்கு மாற்றணும்னு ஒரு வினோதமான கோரிக்கை வச்சாங்க. மல்லர்னு எங்களை சொல்லணும், பள்ளர்னு சொல்லக்கூடாதுன்றது மாதிரியான ஒரு கோரிக்கைலாம் வச்சாங்க. அஃப்கோர்ஸ் அது அதுக்கு பிறகு எடுபடலை. வட தமிழ்நாட்டில் பிஜேபி ரொம்ப குறி வைக்குதுன்றதுக்கு அந்த சமூகத்தினர் மத்தியில் பிஜேபி பண்ணக்கூடிய வேலைகளும் அது குறித்த புரிதல் Ramadoss உக்கு இருக்கிறதுமே எந்த மாதிரியான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிட்டு இருக்குன்றதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
அதனாலதான் அந்த கேள்வி முன்னாடி வந்துச்சு.
கரெக்ட், நீங்கள் சொல்கிறது Ramadoss ஆல் ஓரளவுக்கு பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸை வன்னியர் சமூகத்தினர் ம மத்தியில் வராமல் தடுக்க முடியும். அன்புமணிக்கு வந்து பிஜேபியை வந்து பெரிய அளவில் தடுத்து நிறுத்தணுன்ற மாதிரியான எண்ணமே கிடையாது. அது அவரால் முடியுமா முடியாதான்றது ரெண்டாவது. பிஜேபியோட பாமக ஜெல்லாகிறத, மெர்ஜாகிறத, சங்கமிப்பதை அன்புமணி தடுக்க மாட்டார். ஒரு கட்டத்தில் அவரால் வந்து பெரிய அளவில் அரசியல் பதவிகளை அடைய முடியல, அவரால் வாக்குகளை வாங்க முடியல, அவரோட கட்சி வந்து சிதிலம் அடைஞ்சிட்டு இருக்குன்ற சூழல் உருவாகும் பட்சத்தில் Ramadoss, Anbumani Ramadoss என்ன பண்ணுவார்னா, அவர் பிஜேபி பக்கம் முழுவதுமாக கட்சி நகர்றதை தடுக்க மாட்டார். அந்த கட்சின்னும் போது அது வன்னியர்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் உள்ள கட்சி தான். ஸோ வன்னியர் சமூகம் வந்து பிஜேபி பக்கம் நகருதுன்றது வந்து தமிழ்நாட்டுக்கு பேராபத்து as a community. Now B J P தேர்தல்களுக்கு முன்பாக இந்த ஆண்டு இறுதியிலோ அல்லது ஜனவரியிலோ வட தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவில் திரௌபதி அம்மன் வழிபாடு சம்பந்தமான மாநாடுகளை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இப்போ மதுரையில் எப்படி வந்து முருகன் மாநாடு நடத்துவாங்களோ, சரி ரொம்ப நேரோ டவுன் பண்ணி, அதாவது மேக்ரோ லெவல் மைக்ரோ லெவலில் தான் பிஜேபி ஒர்க் பண்ணுவாங்க. வட இந்தியா பூரா அதான் நடந்து தமிழ்நாட்டில் அதை கையில் எடுத்திருக்காங்க. இப்போதைக்கு Ramadoss கை ஓங்கிறது அங்கே நல்லது. ஆனால் Ramadoss உம் ஒன்றும் ஆன்டி பிஜேபி கிடையாது. இந்த சண்டேலேயே கூட அவர் என்ன சொல்கிறாரு, அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஆர்எஸ்எஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு பேசினாலும் பிஜேபி வரக்கூடாதுன்னு பேசினாலும் இந்த சண்டேல மகனுக்கு எதிரான சண்டையில் அவர் பிஜேபி எங்குமே திட்டலை, விமர்சனம் பண்ணலை. இன்ஃபேக்ட் என்டிடிவி கொடுத்த பேட்டியில் இப்போ அந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் என்டிடிவி கொடுத்த பேட்டியில் அவர் மோடி என் நல்ல நண்பர், பிஜேபி நல்ல கட்சி அப்படிலாம் பேசியிருக்காரு.
இல்ல, அவர் எல்லாரையுமே நியூட்ரலா வச்சுதான் இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவரோட நேர பேட்டிகள் நம்ம பார்க்கும்போது திமுகவையும் அவர் விட்டு கொடுக்கல எங்கேயுமே, பாஜகவையும் எங்கேயுமே விட்டு கொடுக்கல. திமுக விமர்சனம் பண்ண சொன்னாலும் நான் ஏன் விமர்சனம் பண்ணணும், விமர்சனம் பண்ணா நீங்க என்னை திட்டதான் செய்வீங்க, நான் பொறுமையா விமர்சனம் பண்ணிக்கிறேன், இல்ல என்னை பொறுத்திருந்து கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்சம் டைம் கொடுங்க நான் விமர்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறதை பார்க்க முடியுது. எல்லா கட்சியுமே நியூட்ரல் நியூட்ரலான ஒரு பாயிண்ட்ல வச்சிருக்கிறாரு.
மேடம் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கட்சியும் நியூட்ரலாக வைக்கிறதுன்றது எல்லா கட்சியும் நியூட்ரலாக வைக்கிறது கிடையாது. சில பேரை நீங்கள் எதிர்க்கலைன்னா அதுதான் உங்கள் ஸ்டாண்டு. இப்போ நீங்கள் பிஜேபியாக எதிர்க்கலை அப்படின்னா நீங்கள் பிஜேபியும் எதிர்க்கலை, திமுகவும் எதிர்க்கலை. அவர் பாருங்கள், திமுகவும் எதிர்க்கலை, பிஜேபியும் எதிர்க்கலை, அவர் வந்து நியூட்ரலாக இருக்காருன்றது தவறான பார்வை.
அவர் வந்து கூட்டணி பத்தி பேசும்போது டிஎம்கே விமர்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாலுமே பிஜேபி விமர்சிக்க மாட்டேங்கன்னு கேட்டாலுமே இதே பதில தான் திரும்பி திருப்பி சொல்றாரு. அவரோட தொடர் நேர்காணல்களை பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் வந்து புலப்படுது. மேபி அவர் வந்து டிஎம்கேக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு, என்டிஏ கூட்டணிக்கு போகவும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்ல நிக்கிறாரு.
இல்லை, அது அப்படி நிற்கலைன்ற நான். அவரால் சத்தியமாக திமுக கூட்டணிக்கு போக முடியாது. அதில் வந்து திமுகக்குள்ள விசிக ஃபேக்டரால் நான் சொல்லலை இதை. பிஜேபி won't allow it. ஏன்னா அவங்க என்ஷூர் பண்ணுவாங்க, ஒன்றுபட்ட பாமகவை என்ஷூர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா, ஒன்றுபட்ட பாமக இல்லைன்னா, ஏன்னா இப்போ அது நாளுக்கு நாள் நிலைமை மோசமாக போய்கிட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே பலமுறை பேசணும், நம்ம நான்லாம் இது சீக்கிரமாக முடிஞ்சிடும், it be maximum ஸ்டாமினட்டி கப்புலாம் நம்ம நினச்சோம். இல்லை, இது எங்கே போய் முடியும்னே தெரியல. ஏதோ இன்றைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாளைய மாநாட்டில் பேரணி, நாளைய அந்த நூறு நாள் பயணத்தை காவல்துறை தடுத்து நிறுத்தலைன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றது வெளிப்படையான மிரட்டல். அதாவது Ramadoss வந்து கிரவுண்டில் பாமகன்னா தான் தான் இருக்கணும், மகனுக்கு அதை நான் கொடுக்க மாட்டேன், அதை மீறி மகன் வந்தான்னா அங்கே என்ன வேணால் நடக்கும், ஃப்ரீ ஃபார் ஆல்ன்றது இன்றைக்கி வெளிப்படையாக. அப்படி இருக்கும்பொழுது வந்து அவர் இது இது கவர்மெண்ட் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அது அது ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் அவர் வந்து பிஜேபியோடையும் நான் போக வாய்ப்பு இருக்குது, பாமா பி திமுகவோடையும் போக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாருன்றது உண்மை.
ஆ அதுதான் அதை தான் நான் சொல்றேன்.
Yes, that's right, you are right.
ம்
அது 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 வந்து ரொம்ப அது ரொம்ப ஒரு ஜனரஞ்சகமான பார்வை அது. ஆனால் அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு நான் நம்புகிறேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் இப்போ ரெண்டாக உடஞ்சி இப்போ வந்து அன்பு ஒரு பார்வை என்னென்னா, அன்புமணி வந்து பிஜேபி பக்கமும் Ramadoss வந்து திமுக பக்கமும் வருவார்ன்றாங்க. அப்படி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், it doesn't make sense, பாசிபிளே கிடையாது.
அது அது பாசிபிளே இல்லை.
அது வந்து நீங்கள் வந்து நாலு பர்சன்ட் ஓட்டு ஏற்கனவே சதஞ்சு சின்ன பின்னமாக இருக்கும்போது மினிஸ்கியூல் அவங்க ஏற்றுக்கிட்டே கிடையாது.
அது பாசிபிளே இல்லை. அப்படி வரவங்களையும் இவங்க ஏத்துக்கிட்டு எத்தனை சீட்டு கொடுப்பாங்கிறது கிடையாது, லாபமும் கிடையாது.
இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த லாபமும் கிடையாது. போத் டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ரெண்டு பேருக்கும் எந்த லாபமுமே கிடையாது. அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு ஸ்டில் I hope அவங்க வந்து சம் சார்ட் ஆஃப் அ காம்ப்ரமைஸுக்கு ஏதோ ஒரு சின்ன விண்டோ இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு லெவன்த் ஹவரில் இது எதையோ குறி வச்சு தாங்க Ramadoss பண்ணுறாரு. அது வந்து ஒரு நான் பொலிட்டிக்கல் ரீசனுங்க. இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு கோல்டன் எக் எல்லா கட்சிக்குமே. ஏன்னா ஸ்டேக்ஸ் are very high. பிஜேபியும் அந்த பக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து அதாவது அக்ரெசிவாக இருக்காங்க, எப்படியா டிஎம்கேவை நகர்த்தினோன்னு. டிஎம்கே கம் வாட்மே பவரை ரீட்டைன் பண்ணணுன்றதுல டிஎம்கே உறுதியாக இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரியான பிளேயர்ஸை வந்து கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிப்பாங்க. இந் நான் இதை சொல்கிறது எல்லாமே வந்து நான் பீட்டிங் அரவுண்ட் the push, நான் சுற்றி சுற்றி அடிக்கிறேன். புரிய வேண்டியவங்களுக்கு அது புரியும். ஏன்னா இது உட கொள்கை சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இந்த ரெண்டு மாதமாக Ramadoss தினம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ப்ரெஸ் மீட் வச்சு மகனை திட்டுறாரு. கொள்கை ரீதியாக ஏதாவது ஒன்று சொன்னாரா? இதே வாய் தான் மோடி நல்லவர், என்டிஏல தான் இருக்கீங்களான்னா அது காலம் தான் முடிவு செய்யும், எலெக்ஷன் டைமில் முடிவு செய்வோம்னு பேசுது. அப்போ மோடியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் நீங்கள் வந்து மகனை மட்டுமே திட்டிட்டு இருக்கீங்க. என்ன தான் உங்களுக்குள்ள பிரச்சனை? உங்கள் பிரச்சனையை நீங்கள் தமிழ்நாட்டோட பிரச்சனையாக மாற்றுறீங்க. அப்பாவுக்கும் பிள்ளைங்க இருக்க பிரச்சனையை தைலாபுரத்துக்குள்ளே நாலு சவுத்துக்குள்ளே தீர்த்துக்குவாங்க. அதை எதுக்கு கொண்டு வந்து நடுத்தரில் வச்சு தமிழ்நாட்டோட பிரச்சனையை அதை ஏன் மாற்றுறீங்க? இந்த காரியத்தை தான் அப்பா பண்ணிகிட்டு இருக்காரு. ஆகவே இதில் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அவங்க பிஜேபியோடையும் போகலாம் திமுகவோடையும் போகலான்ற ஒரு தோற்றம் வந்து ரெண்டாக உடஞ்சதுன்னா அது அங்கே இது இங்கன்ற மாதிரியான தோற்றத்தை கொடுக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பொதுவான பார்வை இருக்குது. எனக்கு என்னமோ அதில் அப்படி ஒரு வேளை அது நடந்ததுன்னா கூட நான் நடக்காதுன்னு நம்புகிறேன்.
இல்ல, அது நடக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டா உடனே தனித்தனியா போனா எந்த கட்சிக்கும் லாபம் இல்லைங்கிறது
பொச்சா ஒன்றுமே அது ரெண்டு பேர், அதாவது இவங்களை யாரும் சீண்ட மாட்டாங்க.
கண்டிப்பா.
யுனைடெட் பிஎம்கேக்கு தான் மரியாதை. ஏடிஎம்கே கிட்ட போனாலும் டிஎம்கே கிட்ட போனாலும் டிவைடட் பிஎம்கேவை ரெண்டு பேருமே விரும்ப மாட்டாங்க.
இதுல நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு விமர்சனம் அது அவர் வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாருங்கிற பட்சத்துல தமிழக அரசு இதை எப்படி கையாளுங்கிறத பேசிட்டு இருந்தோம்.
சட்டம் ஒழுங்குக்கு பாதிப்பு வராமல் பிரச்சனையை கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு எந்த எல்லைக்கு வேணால் போகலாம். காமன் மேன் அஃபெக்ட் ஆகக்கூடாது. Law and order is serious issue. Already DMK government மேலே வர பழியே வந்து லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்றது தான். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, உங்களுக்கு தெரியும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது லா அண்ட் ஆர்டரில். இதில் இந்த சிக்கலையும் அதுவும் Ramadoss வந்து ரெண்டு சண்டை போடுற ரெண்டு பார்ட்டிஸில் ரெண்டு தரப்பில் ஒரு தரப்பு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாலே வார்னிங் கொடுத்த பிறகும் நீங்கள் சுதாரிச்சுக்கல. இப்போ நாளைக்கு அன்புமணி போகிறாரு, இவங்க அடிக்கிறாங்க, அவங்களும் அடிக்கிறாங்க, பப்ளிக் மண்டை பத்து பேர் மண்டை உடையுது, இப்போ நாலு பஸ்ஸை கொளுத்துறானுங்கன்னா யாரை திட்டுவாங்க?
நிச்சயமா கவர்மெண்ட் மேலதான்.
ஸ்டாலினை தான் திட்டுவாங்க, கவர்மெண்ட்டை தான் திட்டுவாங்க, டிஜிபி தான் திட்டுவாங்க.
எஸ், ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்ல.
ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்காரு, நீ ஏன் வந்து இதை அப்போ வந்து இதை தடுக்கலை அப்படின்ற பிரச்சனை வரும். அதே நேரத்தில் இப்போ Ramadoss பேச்சை கேட்டுட்டு முழுவதும் தடை பண்ணாங்கன்னா அன்புமணி வந்து நான் முறையாக கேட்டு அனுமதி வாங்கியிருக்கேனேன்ட்டு அவர் கோர்ட்டுக்கு போவார்.
இமீடியட் ப்ரையாரிட்டி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நான் மெயின்டைன் பண்ணணும், லா அண்ட் ஆர்டரை நீ மெயின்டைன் பண்ணணும். இது மற்றபடி இது வந்து நீங்கள் எக்கடை கட்டு போங்க அப்பாவும் புள்ளியும். உங்கள் ஏங்க தினம் தினம் மூணு மாசமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருங்க Ramadoss. உங்கள் பிரச்சனை ஏங்க பொது பிரச்சனை ஆக்குறீங்க? எல்லா கட்சியிலையும் தான் சண்டை வருது. சண்டை வராத கட்சி எந்த கட்சி உங்களுக்கு? எல்லா கட்சியும் உடஞ்சிருக்கு இந்தியாவில். உடையாத கட்சியே கிடையாதுங்க இந்தியாவில். இந்தியாவில் உடையாத கட்சியே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோட வழித்தோன்றலாக இருந்த ஜனசங்கமும் ஜனசங்கத்திலேருந்து வந்த பாஜகவும் தான் உடையாமல் இருக்குது. சின்ன சின்ன பிளவுகள் இருக்கலாம். உடஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விரிசல் கிடையாது அதில். ஏன்னா சித்தாந்த ரீதியாக இயங்குற கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட ஒரே ஒரு தடவை உடச்ச அறுபத்தி நாலில் உடஞ்சது, அது அவ்வளோதான். இந்த கொள்கை ரீதியாக செயல்படுற கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சியிலையும் காங்கிரஸ்லேருந்து திமுகலேருந்து அண்ணா திமுகலேருந்து மதிமுகலேருந்து எல்லா கட்சியும் சுக்கல் சுக்கலாக தான் உடஞ்சிருக்குது. ஆனால் உடையும் போது நீ தெருவில் வந்து சண்டை போடுவேன்னா தென் அதை அனுமதிக்க முடியாது.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ கவர்மெண்ட் தமிழக அரசு வந்து கண்டிப்பா பார்த்துருந்துருப்பீங்க, நேற்று வந்து நடந்ததெல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க விமர்சனங்களும் அதுக்கு இருக்கு ஒரு பக்கம், ஆனா செயல்படுதுங்கிறத அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் சிக்கல் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சீஃப் மினிஸ்டர் வந்து ஏதோ இன்றைக்கி கூட காலையில் துரைமுருகன் ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு போல் சீஃப் மினிஸ்டர் ஹெல்த்தை பற்றி. நிர்வாகம் வந்து ஸ்தம்பிக்கலை, நிர்வாகம் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் இருந்தும் மூணு நாள் தானே ஆகுது வந்து உங்களுக்கு வந்து. ஸோ அவர் விரைவில் வீடு திரும்புவார்ன்றாங்க. As of now administration affect ஆகலை. அதனால் நம்ம அதை பற்றி இப்போ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Let's go holidays. It's time to travel beyond the boundaries.
Namma Manju Groups in iSpot, a premium smart plot community.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மெட்வி ஹாஸ்பிட்டல்ஸ் வழங்கும் Behindwoods மொத்தமழை Chinmayi first ever solo concert in Chennai V G P Golden Beach ரிசார்ட்டில் நடக்க போது உங்க டிக்கெட்களை இப்பவே புக் பண்ணுங்க.